பிராமணர்கள் ஏன் அசைவத்தை ஒதுக்கினார்கள்? எல்லாம் மிகவும் முக்கியமான விஷயம். உலக மக்கள் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ சூத்திரன், வைசீகன், சத்திரியன் இவனும் எல்லாருமே மாமிசத்தை விரும்பி சாப்பிடணும். ஆனால் பிராமணர்கள் சாப்பிடுவதில்லை. சார் ஒருத்தன் சாப்பிட்றான் சார்னு சொல்லுவாங்க. எவனோ ஒருத்தன் சாப்பிடுவான். பொதுவாக 95% பிராமணர்கள் அசைவத்தை சாப்பிடுவதில்லை. இது என்ன காரணம்? ஆரம்ப காலத்திலே பிராமணர்கள் கல்வியாளனாகத்தான் இருந்தார்கள். கல்வி சொல்லிக் கொடுப்பவன் தான் பிராமணன். சொல்றது புரியுங்களா? மற்றது வர்ணாச்சல தர்மம்னு பிரித்தாங்க. விவசாயம் உற்பத்தி செய்கிறவன் சூத்திரன், அதை விற்பனை செய்பவன் வைசீகன், இவனெல்லாம் கட்டி காக்க சத்திரியன், கல்வியை சொல்லிக் கொடுக்க அந்தணன் பிராமணன். இப்போ கல்வியை சொல்லிக் கொடுக்கிறவன் நல்லா கல்வியை படித்தவனாக இருக்கான். நல்லா கல்வியை படித்ததில் வள்ளுவர் ஒரு குறளை சொல்லுவார், தன் ஊன் பெருக்கற்க பிரதி ஊன் உண்பானை எங்கனம் ஆளுமாறு. இவன் கல்வியை பற்றி தான் சொல்லிக் கொடுக்கணும். அந்த காலத்தில் திருக்குறள், ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி போன்ற நூல்கள் தான் இருந்தது. தமிழ் இலக்கண இலக்கியம் இருந்தது. இதெல்லாம் படித்தவன் தான் பிராமணனாக இருந்தான். அப்போ ஒரு கல்வியாளன் அந்தணன் என்று சொல்கிறேமே, அந்த குறளுக்கு விளக்கம் சொல்கிற பாருங்க. ஒரு மீன் கடையில் போய் நிற்கிறான், மீனை வெட்டுறான், ரத்தம் தெறிக்குது, தள்ளி நின்றுக்குவோம். மனிதனுக்கு மெய்வாய் கண் காது மூக்கு 5 அறிவுக்கருவிகள் இருக்குது. இப்போ நம்ம உடம்பு மெய், மீனை வெட்டினோன்னா தள்ளி நின்றுக்கிறோம். ஆஹா செண்டு பாட்டில் மாதிரி வாசம் அடிக்கணும், மீனுக்கிட்ட எவனும் கிட்ட நிற்பானா? சரி, அடுத்து காதுக்கு வரும். ஒரு ஆட்டை பிடிச்சி காது கழுத்தை அறுப்பான், மேன்னு கத்தும். எவ்வளோ அருமையாக இருக்கும்போது கழுத்தை கத்துது அப்படின்னு இந்த காது நினைக்குமா? அந்த சத்தத்தை கேட்டு திரும்பிக்கும். அதே மாதிரி கழுத்தை அறுக்கும்போது ஆட்டை கண்ணும் பார்க்காது. நல்ல மனுஷன் பார்க்க மாட்டான். வாயை பொளந்துக்கிட்டு அதை கழுத்தை ரெண்டாக அறுத்து அதை வெட்டி இங்கிதான், புரியுங்களா? அதை பார்க்க மாட்டான், கண்ணும் வெறுக்குது. ஒரு நல்ல இளம் ஆட்டுக்கறியாக குடியானா ஒரு துண்டை வெட்டி கொடுத்து சாப்பிட்டு பாருங்க சார் நல்லா இருக்குன்னா இவனாம் சாப்பிடுவானா? இந்த வாயும் இருக்குது. மீன் கடையில் ஒரே நாத்தமாக இருக்காங்கன்னா மூக்கை பொத்திக்குவான். வெட்டுற குடல் எல்லாத்தையும் அங்கே தான் போடுவான் மீன் கடையில். இப்போ மெய்வாய் கண் காத 5 உறுப்புகளும் அதை மறுக்குது. நம்ம உடம்புல உள்ள கருவிகள், அறிவு கருவிகளே இந்த மாமிசம் உண்பதை வெறுக்குது. நம்ம அதை வாங்கிட்டு வந்து இஞ்சி பூண்டு ஏலக்காய் லொட்டு லொசுக்கு எல்லாம் போட்டு அதை மல்லு கட்டி திங்கிறோம். நாம் சாப்பிட்ற உணவிலும் விடுகிற மூச்சுக்காற்றிலும் தான் நம்முடைய குணங்கள் உண்டு. எனவே தான் மாமிசத்தை சாப்பிட்டால் நம்முடைய குணங்கள் மாறிவிடும், கல்வி அறிவு நிற்காது என்று நினைத்தார்கள். ஆரம்ப காலத்தில் உள்ள பிராமணனை சொல்கிறேன். எனவே அவர்கள் அசைவத்தை மறுத்தார்.